Welcome to studio news. Sir கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இருக்க முக்கியமான முன்னாள் அமைச்சர்னா வேலுமணி. வேலுமணி பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூர் போய் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் சந்திச்சு வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, கையில் நிறைய ஃபைல்களை எடுத்துகிட்டு போயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஃபைல்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. நம்மளுக்கு தெரியும், வேலூரில் இருக்க பார்த்தீங்கன்னா வீரமணி மேலே ஏகப்பட்ட புகார்கள் குமிஞ்சிருச்சு. அவர் ஏற்கனவே ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் சசிகலா சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வீரமணி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓபிஎஸும் சசிகலாவும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கடிதம் கொடுத்தா அதிமுக இணையலான்ற மாதிரி. ஸோ இவங்க கருத்துல மாறுபட்ட கருத்துக்கள் தெரியுதுன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் பொதுவாக இருந்துச்சு. இப்போ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஒரு அடிமட்ட தொண்டனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறது. அவர் பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற விஷயம், செல்லூர் ராஜனால தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன் எம்பி எலெக்ஷனில் தோதாரு. அவர் அன்பு கட்டளை இட்டிருந்தாரு, யாருமே பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணனுக்கு வந்து ஒர்க் பண்ணாதீங்க, அவர் கட்சி மாறி போறவர் தான், அவருக்கு ஒர்க் பண்ணி நம்ம என்ன பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்க்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போயிருக்காரு. ஸோ அதனால தான் அதிமுக யாருமே டாக்டர் சரவணனுக்கு ஒர்க் பண்ணலன்ற மாதிரி ஒரு பேச்சும் இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து செல்லூர் ராஜு மாதிரி நடவடிக்கை எடுப்பாரான்ற மாதிரி கொஸ்டின். ஏன்னா வந்து மாவட்ட செயலர் பதவியை பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுட்ட வந்து பறிக்க சொல்லி ஏற்கனவே ஒரு அழுத்தம் இருந்துச்சு. ஏன்னா வந்து காங்கிரஸ் தலைவரை வந்து புகழ்றது, அவங்க திமுக கூட்டணி இருக்காங்க, அப்போ திமுக புகழ்ந்த மாதிரி ஆயிருமேன்ற மாதிரி வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, சசிகலா ஓபிஎஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் இப்போ உட்காந்து செல்லூர் ராஜு கேட்டிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தோல்வின்ற மாதிரி ஒரு டைம் லைனையும் கொண்டு போறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அணிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. டெல்லியில கொடுத்த ஃபைல்னால பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சசிகலா தலைமையில. இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் ரவுண்டு கட்டுறாங்க, சமாளிக்க முடியாம பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சி நிற்கிறதே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம்ன்றாங்க. ஸோ எல்லா முன்னாள் அமைச்சருக்கும் சொல்ற ஒரே விஷயம், சசிகலா ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்கன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்க நான் மாட்டேன்ற மாதிரி தொடர்ந்து சொன்னாலுமே இப்போ செல்லூர் ராஜு பதவி பறிச்சிடலாமான்ற எண்ணத்துக்கே வந்துட்டார். ஏன்னா வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இருந்தால் நான் கொஞ்சம் ஸ்டேபிளாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் தவற விட்டாங்க. ஸோ செல்லூர் ராஜு ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா இரண்டாம் இடத்துக்காச்சும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்திருக்கும் மதுரையில். ஆனால் அவர் வேலை பார்க்கல, அதனால தான் பிஜேபி வந்துருச்சுன்றான் மேஜரான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.